நான் இங்கு பேச வந்துள்ள தலைப்பு பாலகங்காதர திலகர். பாலகங்காதர திலகர் என அழைக்கப்படும் லோகமான்ய திலகர் 1756ஆம் ஆண்டு மகாராஷ்டிரத்தில் உள்ள ரத்னகிரி என்ற இடத்தில் பிறந்தார். 1877இல் கேசரி என்ற மகாராஷ்டிர நண்பர்களுடன் சேர்ந்து கேசரி என்ற மகாராஷ்டிர மொழியும் மராட்டிய மொழியில் ஆங்கில பத்திரிகையும் வெளியிட்டார். ஆங்கிலேயரின் சுரண்டல்களையும் ஆங்கிலேயரின் வன்முறைகளையும் தொடர்ந்து எழுதினார். இதனால் 1985இல் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார். 1996இல் காங்கிரஸ் கட்சியில் சேர்ந்தார். காங்கிரஸ் கட்சியில் சேர்ந்தார். தன்னுடைய
நீங்களே விட்டு.
அப்படியா?